என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நீங்க எல்லாரும் என்கிட்ட ரொம்ப நாளா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்ட ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, வரவு செலவு கணக்கு எப்படி எழுதுறது அப்படின்றது சம்பந்தமா தான் பார்க்க போறோம். மாசத்தோட முடிவுல நம்ம எப்படி நம்மளோட வரவு செலவு கணக்கு வந்து எழுதுறது, மாசத்தோட கடைசியில நம்ம செலவு வந்து எழுதியிருக்கிறோம் இல்லையா, அதுபடிதான் மாசத்தோட முடிவுல செலவு பண்ணி முடிச்சிருக்கிறோமா, என்ன செலவு எக்ஸ்ட்ரா பண்ணிருக்கிறோம், எப்படி ஒவ்வொரு பொருளையும் நம்ம பார்த்து வாங்கணும், எந்தெந்த விதத்துல எல்லாம் நம்மளால பணத்தை சேர்க்க முடியும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அது கூடவேவும் ரெண்டு முக்கியமான விஷயம், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையும் இந்த வீடியோல ஆட் பண்ணிருக்கிறேன். என்ன அப்படின்னா, ஜூன் மாசம் என்னோட சேவிங்ஸ் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதில இந்த வீடியோல ஆட் பண்ணிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் மந்த் அறையில இருந்து எனக்கு இன்கமா எவ்வளவு வந்துச்சு அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இப்போ வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்கிற பெரிய கிஃப்டா நான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் பாக்குறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
என்னோட லக்கி டிரா சேவிங்ஸ்ல எவ்வளவு வந்து இன்னைக்கு என்னோட சேமிப்பா எடுத்து வைக்க போறேன் அப்படின்றத பார்க்கலாமா? இதுல என்னென்ன சீட் அமௌண்ட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குதா? அப்படி டவுட் இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் மந்த் வீடியோவை நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா தெரியும். 10, 20, 50, 100, 200 இந்த 5 அமௌண்ட் மட்டும் தான் இதுல வந்து மிங்கிளா இருக்குது. இந்த சேமிப்பை மட்டும் நான் வந்து இந்த மாசம் ஃபுல்லும் பண்ணா கூட என்னால 2200 ரூபாய்க்கும் கொஞ்சம் அதிகமா சேர்க்க முடியும். ஓவராலா நான் வந்து 3000 ரூபாய்க்கான ஒரு சேமிப்பு பிளானை தான் இந்த மாசத்துக்கு நான் எனக்காக ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த சேவிங்ஸ் பிளான் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோ ஷேர் பண்ணும்போது இந்த குட்டி விஷயத்தையும் உங்களுக்காக இன்க்ளூட் பண்றேன். இதுல இப்போ என்ன நம்மளுக்காக கார்டு வருது அப்படின்னு பார்க்கலாமா? இன்னைக்கான சேமிப்பு என்ன அப்படின்றத நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்காக. 20 rupees வந்திருக்கு இன்னைக்கான சேவிங்ஸ். இந்த 20 rupees நான் இன்னைக்கான சேமிப்பா எடுத்து வைக்க போறேன். அது கூடவேவும் மாசம் பிறந்திருக்கு இல்லையா, என்னோட இன்கம்ல இருந்து ஒரு 500 அமௌண்ட்டையும் சேர்த்து எடுத்து வைக்க போறேன். இது எதுக்காக அப்படின்னா, நம்மளுக்கு கொஞ்சம் சேலரி இப்போ வந்து நம்மளுக்கு கையில வந்து சேலரி கொஞ்சம் அதிகமா இருக்கும், என்னால இதை எடுத்து வைக்க முடியும் அப்படின்றதுனால எடுத்து வைக்கிறேன். அப்போ இப்பவே நான் சொன்ன மாதிரியான அமௌண்ட் வந்துருச்சா, கிட்டத்தட்ட என்கிட்ட இந்த மாசம் ஃபுல்லும் நான் ரெகுலரா என்னோட சேமிப்பை தொடர்ந்து பண்ணும்போது 2700ல இருந்து 800 ரூபாய் வரைக்கும் இந்த சேமிப்பு மூலமாவே நான் பண்ணிருவேன். அப்புறமா பேலன்ஸ் இருக்கிற அந்த 200 300 இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து காயின் சேவிங்ஸ் மெத்தட், கடைக்கு போகும்போது மிச்சமா இருக்கிறது, ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் இப்படின்னு வர்ற சின்ன சின்ன அமௌண்ட்டையும் எடுத்து வச்சா கூட என்னால கண்டிப்பா இந்த மாசத்துல 3000 ரூபாய் சேர்க்க முடியும். இப்படிதான் நம்மளோட சேமிப்பை எப்பவுமே குட்டி குட்டியா வச்சுக்கணும். நம்மளோட சேமிப்பு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா டெய்லியும் சேமிக்கணும் அப்படின்ற உணர்வை மட்டும் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய சப்போர்ட்டா இருக்கும் ஃபியூச்சர்ல. நம்மளை பார்த்து நம்மளோட குழந்தைங்க வந்து சேமிக்க ஆரம்பிப்பாங்க. இப்பவுமேவும் நிறைய பேர் என்கிட்ட பர்சனலா மெசேஜ் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க சேமிக்கிறீங்க, நீங்க உண்டியல்ல அமௌண்ட் எடுத்து வைக்கிறத பார்த்துட்டு என்னோட குட்டீஸ் அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்ற அந்த ஹேபிட் வந்து அவங்களுக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி, இதுக்காக மட்டும்தான் நான் தொடர்ந்து நான் என்ன சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க கூட ஷேர் பண்றதுக்கான முக்கியமான ரீசனும் கூட. இப்போ வரவு செலவு கணக்கு எப்படி எழுதணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் மாசம் பிறந்த உடனேயும் உங்களுக்கு என்னென்ன செலவுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. லிஸ்ட் அவுட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த மாசத்துக்கு இவ்வளோ பணம் நம்மளுக்கு தேவைப்படுதா அப்படின்றத ஃபர்ஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இல்ல இவ்வளோதான் தேவைப்படுதா அப்படின்றதும் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இந்த அமௌண்ட் நம்ம சம்பாதிக்கிறோமா, நம்ம சம்பாதிக்கிற பணத்துல எவ்வளவு பணம் ஒரு மாசத்துக்கு நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்ற புரிதல் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கணும். இது எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்தடுத்து இப்போ பிக்சடு எக்ஸ்பென்சஸ், வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ரெண்டா பிரிச்சுக்கணும். பிக்சடை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கேட்டகரி எல்லாம் இருக்கு அப்படின்றது இருக்குது. ரெண்ட் கொடுக்கறது, கரண்ட் பில் பே பண்றது, மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்றது, அப்புறமா மில்க் வாங்குறீங்க பிக்ஸ்டா அப்படின்னா மாசம் மாசம் இவ்வளவு அமௌண்ட் மில்க்குக்காக எடுத்து வச்சிருவேன் அப்படின்னா அந்த அமௌண்ட், சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட், ஏதாச்சும் கடனுக்காக அமௌண்ட் பே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் பிக்ஸ்டுல தான் வரும். இஎம்ஐ பே பண்றீங்கன்னா அதுவும் இதுலதான் வரும். லோன் ஏதாவது பே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதையும் இதுலதான் கொண்டு வரணும். இப்படின்னு பிக்ஸ்டாக கமிட்மெண்ட், இந்த விஷயம் இந்த மாசம் நம்ம கண்டிப்பா பண்ணியே ஆகணும், அதுவும் ஒரு பர்டிகுலர் அமௌண்டா இருந்துச்சு அப்படின்னா அது பிக்ஸ்டு அமௌண்ட்ல வந்துரும். வேரியபிள் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்குமேவும் நம்ம சாப்பிடுற ஐட்டம் எல்லாமேவும் வேரியபிள்ல தான். ஒரு மாசம் கூடவும் இருக்கும், ஒரு மாசம் குறையாவும் இருக்கும். Grocery, vegetables, fruits, snacks, egg, milk வந்து சில பேர் இதுலயும் போட்டுக்கலாம் அதுலயும் போட்டுக்கலாம், அதை நம்மளோட வசதியை பொறுத்ததுதான். இந்த மாதிரி. அப்புறம் டிராவலுக்கு வந்து செலவு பண்றது, டிராவலை பொறுத்த வரைக்கும் பிக்ஸ்டுலயும் வச்சுக்கலாம், வேரியபிள்லயும் வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்ததுதான். இது எல்லாமே நீட்ல இருந்து பிக்ஸ்டா வேரியபிளா ரெண்டா பிரிச்சுக்கிறோம். அப்புறமா வான்ஸுக்கு இப்பெல்லாம் நம்மளால பணமே கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா விலைவாசி எல்லாம் அவ்வளோ அதிகமாயிட்டு இருக்கு, நம்மளோட இன்கம்லாம் ரொம்ப லோவா இருக்கு அப்படின்னு தான் என்னோட புரிதல். ஆனா இருந்தாலும் நம்மளோட சின்ன சின்ன தேவையாவது நம்ம வந்து பூர்த்தி பண்ணிக்கணும்.
முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
என்ன
வயிற்றுல இங்க வந்துருச்சு.
நம்மளோட ஆசைக்காக செலவு பண்றது அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஹோட்டல்ல ஒரு மாசத்துக்கு 2 தடவை வந்து ஃபுட்டு சாப்பிடுறதா இருக்கலாம். அதுக்கப்புறமா பக்கத்துல எங்கேயாவது சின்னதா ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு 1000 ரூபாய் கூட வெளியில போயிட்டு வர்றதுக்காக செலவு பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். இவ்வளவு காணும் சம்பாதிக்கிறோம், இவ்வளவு காணும் கஷ்டத்துக்கும் கடனுக்காகவுமே எப்பவுமே கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட சந்தோஷத்துக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. கண்டிப்பா நம்மள சந்தோஷமா வச்சுக்கிறதும் நம்மளோட முக்கியமான ஒரு பொறுப்பு தான். அதனால ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை உங்களோட வாண்ட்டுக்காக, உங்களோட ஆசைக்காக, உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ அதுக்காக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்து ஒதுக்கிடுங்க. அந்த அமௌண்ட்டுக்குள்ளதான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ள நீங்க செலவு பண்ணவும் ஆரம்பிச்சிருவீங்க. அது உங்களுக்கு பழக்கமாவும் மாறிடும். அடுத்து இது எல்லாம் முடிச்சாதான் நம்ம சேவிங்ஸ்க்கே போக முடியும். சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் சேலரி வந்தோடனே ஒரு சின்ன அமௌண்ட்டை முதல்ல எடுத்து வச்சிருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 15,000 சேலரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை மட்டும் தான் நீங்க செலவு பண்ண ஆரம்பிக்கணும். ஆனா எனக்கு இருக்கிற செலவுகளும் எனக்கு இருக்கிற கடன்களுமே அதிகம், இதுல நான் அந்த 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா ஏற்கனவே கடன் வாங்கி தான் சமாளிக்கிற சுச்சுவேஷன். நான் வந்து 1000 ரூபாய் எடுத்து வச்சேன்னா அதுக்கும் சேர்த்து தானே கடன் வாங்கணும் அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இதுக்காக தான் நான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னது, நம்ம செலவுகளை எழுதுனீங்க அப்படின்னா தான் நீங்க எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்றதே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு புரியும். செலவு தெரியாம இதுதான் இஷ்டத்துக்கு இப்போ நான் வந்து 15,000 சம்பளம் வாங்குறேன், அதனால நான் வந்து மாசம் 5000 ரூபாய் வந்து இஎம்ஐ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா போட்டுறோம். அந்த 5000 ரூபாய் இடிக்கிறதுனால அந்த மாசம் ஃபுல்லும் எவ்வளவு கஷ்டப்படுறோம், அடுத்த மாசம் எப்படா பறக்கும் சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தான் அதோட வலி வந்து புரியும். ப்ராப்பரா பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா இவ்வளவுதான் இன்கம் வாங்குறோம், இதுக்குள்ளதான் இந்த செலவை வச்சுக்கணும் அப்படின்ற எல்லா புரிதலும் உங்களுக்கு வந்துரும் இல்லையா? அப்புறம் என்ன, ரொம்ப ஹாப்பியா இருக்கிற பணத்தை வச்சு எப்படி சந்தோஷமா வாழலாம் அப்படின்றதுக்கு நீங்க பழக்கமா மாறிடுவீங்க. அவங்க அதை வச்சிருக்காங்க, இவங்க இது வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டு எல்லாத்தையும் வாங்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நடக்க போற ஒவ்வொரு கஷ்டத்தையும் சமாளிக்க போறது நீங்களும் உங்களோட ஃபேமிலியும் தான். அதை தான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆசைக்காக ஒரு நிமிஷம் தான் அதை வாங்குறதுக்கான அந்த டைம் அப்படின்றது. ஆனா அதை வாங்கினதுக்கு அப்புறமா எவ்வளவு நாளைக்கு அதுக்கான பணத்தை கடன் இல்லாம அடைக்கிற வரைக்கும் நம்ம தானே கஷ்டப்பட போறோம். அதையும் இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா வந்து நம்ம யோசிக்கணும். உங்களுக்கு ஓரளவு வந்து வரவு செலவு கணக்கு வந்து எப்படி எழுதணும், வரவு செலவு கணக்கு எழுதுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கு அப்படின்ற நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. என்னோட இந்த மாசத்தோட பட்ஜெட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னோட பட்ஜெட்டை நான் வந்து எழுதி நான் எப்படி ஒவ்வொரு மாசமும் பட்ஜெட் மேக் பண்றேன், ப்ரீ பட்ஜெட் எப்படி போடுறேன், பட்ஜெட்டோட க்ளோசிங் எப்படி பண்றேன் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து இன்னமுமே ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஐடியா கிடைச்சது மாதிரி இருக்கும். எதுக்காக இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒவ்வொரு நாள் செலவுகளையும் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். இனியும் அதே மாதிரி இப்ப நான் எப்படி டெய்லி வந்து என்னோட சேவிங்ஸ் இவ்வளோ எடுத்து வைங்க அப்படின்னு சொல்றேன், அதே மாதிரி என்னோட செலவையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் வந்து சேவிங்ஸை ஷேர் பண்ணும் போதேவும் என்னோட செலவுகளையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, லாஸ்ட் மந்த் எனக்கு அறையில இருந்து எவ்வளவு இன்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி, அரைனா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கிறீங்க. Arre Voice அப்படின்றது நம்ம வந்து எப்படி யூடியூப்ல வந்து வீடியோ பிளஸ் ஆடியோ கொடுக்குறோம், அதே மாதிரி அங்க நம்ம ஆடியோ மட்டும் கொடுத்தா போதும். நிறைய விஷயங்களை பத்தி நம்ம அங்க டிஸ்கஸ் பண்ணலாம், பேசலாம். நம்ம பேசுறதை கேட்கறதுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நீங்க பேசி நிறைய பேரை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணும்போது, ஏன்னா அங்க வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோல நம்ம ஃபேஸ் காட்டி பேசணும், இல்ல ஏதோ ஒரு பிக்ஸ் வைக்கணும், பிக்ஸ் இல்லாட்டி இமேஜ் வச்சு அதை எடிட் பண்ணி வீடியோவை மேக் பண்ணணும், இப்படின்னு நிறைய ப்ராசஸ் இருக்கு. அரே வாய்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏதோ ஒரு பிக்சர் நீங்க கூகுள்ல டவுன்லோட் பண்ண போறீங்க, அந்த பிக்சரை இமேஜா வைக்க போறீங்க, அது ரிலேட்டடா நீங்க வந்து பேச போறீங்க. நிறைய கிளப்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு எந்த கிளப் வந்து பிடிக்குதோ அந்த கிளப்ல நீங்க வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டு நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. கிளப்போட அட்மின்ஸ். அரை வாய்ஸுக்கு ஒரு 5 பேர் வந்து கிரியேட்டரா மாறி இருக்காங்க. அவங்களும் பார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களோட பார்ட்ஸ் எல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்பவுமே ஹாப்பினஸா இருக்குது. அது மட்டும் இல்லாம வாய்ஸ் வந்து அவ்வளவு செம்மையா இருக்குது. அங்க வாய்ஸ் மட்டும்தான் எல்லாருக்குமே கேட்க போகுது. அதனால எந்த ஒரு பயம் தயக்கம் எதுவுமே இல்லாம உங்களுக்கான ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க தான் உருவாக்கணும். அதுக்கான ஒரு விஷயத்த நான் அவங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். அது வேணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய இடத்துல நீங்க தான் இருக்கிறீங்க. அப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்லயோ இல்ல அப்படின்னா மெயில்லையோ எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் எப்படி அரே வாய்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்றது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்காக கைட் பண்ணுவேன். லாஸ்ட் மந்த் அரே வாய்ஸ்ல இருந்து இன்கமா 7300 வந்துச்சு. ஃபர்ஸ்ட் மந்த் வந்து 5300, ரெண்டாவது மாசம் 7300 ரூபா. இந்த மாசம் இன்னுமேவும் கிரெடிட் ஆகல. ஆனதுக்கு அப்புறமா இல்ல அவங்க வந்து எனக்கு இந்த மாசம் இவ்வளோக்கான உங்களுக்கு பேமெண்ட் அப்படின்னு வந்து மெயில் பண்ணுவாங்க. பண்ணதுக்கு அப்புறமா நான் அந்த விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்க கூட ஷேர் பண்ணாம யாருக்கு ஷேர் பண்ண போறேன் சொல்லுங்க. நான் அமௌண்ட்டை ஷேர் பண்றதுக்கு முக்கியமான ரீசன் நீங்களும் ஒரு கிரியேட்டரா மாறணும் அப்படின்றதுக்காக தான். நம்மளால முடிஞ்ச விஷயத்த இப்போ யாரோ ஒரு தலைவர்களை பத்தி பேசணும், இல்ல டெய்லி வந்து ஒரு செய்தியை பத்தி பேசணும் அப்படின்னா உங்களால பேச முடியாதா? சின்ன சின்ன விஷயத்த ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களால வந்து நிறைய விஷயங்களை பத்தி பேச முடியும். நீங்க பேச பேசதான் உங்களால இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்களே தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்காகவாச்சு உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினைச்சாச்சு அறைக்குள்ள வாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் அதுக்குள்ள இருக்கிறேன், நான் ஏர்னிங்ஸ் எடுத்துட்டு இருக்கிறேன். நான் எப்பவுமே உங்களுக்கே தெரியும், உண்மையா இருந்து நான் அதுல வந்து எனக்கு இன்கம் கிடைக்கு அப்படின்னா மட்டும்தான் உங்க கூட ஷேர் பண்ணுவேன். மத்தபடி எப்பவுமே ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதை தான் இப்பயுமே நான் பண்றேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்றேங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்றதுக்கு மறக்காதீங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு ரொம்ப முக்கியமானது. இப்பெல்லாம் கமெண்ட்க்கு வந்து ரிப்ளை கொடுக்க முடியல, கொஞ்சம் டிலே ஆனாலும் கொடுத்துட்றேன். ஏன் அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, அறையிலையும் பார்ட்ஸ் போடணும், இங்கே நான் வீடியோஸ் போடணும், என்னால ரெண்டையுமே மேனேஜ் பண்ண முடியல அப்படின்றதுனாலதான் லாஸ்ட் மந்த் ஃபுல்லும் என்னால யூடியூப்க்கு வரவே முடியல. அவ்வளவுக்கான நான் கஷ்டப்பட்டு அறையில நான் பார்ட்ஸ் போட்டிருக்கிறேன் அப்படின்னா அதுக்கான ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில மட்டும்தான் இங்க ஸ்டாப் பண்ணிட்டு நான் அங்க போனேன். ஆனா எனக்காக இருக்கிற உங்க எல்லாரையும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் திரும்ப இப்போ வந்து ரீபேக் வந்து எடுத்திருக்கிறேன். கண்டிப்பா தொடர்ந்து வந்து என்னால டெய்லி லாங் வீடியோ கொடுக்க முடியல அப்படின்னாலும் டெய்லி ஒன் டைம் உங்க கூட ஷார்ட்ஸ்லயாச்சும் வந்துருவேன். என்னோட வாய்ஸ் எப்பவுமே உங்களுக்கு உங்க கூட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி என்னெல்லாம் நான் பண்ண முடியுமோ அத்தனையும் நான் பண்றேன். எனக்கான சப்போர்ட்டை நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
நீங்க வந்து லைக் பண்றது மூலமா மட்டும்தான் நம்ம சேனல் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிய ஆரம்பிக்கும் போது தானே சேனலோட growth அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். எனக்கு வந்து யூடியூப்ல இன்கம்ன்றதே கிடையாது. என்னோட சுச்சுவேஷன் கொஞ்சம் வந்து டைட்டா இருக்கிறதுனால எனக்கு இன்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனாலதான் நான் அறையில போய் பார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறேன். நான் அங்க பார்ட்ஸ் போடுற அதே நேரம் நான் யூடியூப்லயும் கொடுத்தேன் அப்படின்னா என்னால யூடியூப்பையும் டெவலப் பண்ண முடியும். ஆனா எனக்கு வந்து இது உடனே நடக்காது அப்படின்றது தெரியும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் கிடைக்கும் போது எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி, இந்த ஒரு வேர்ட்காக மட்டும்தான் நான் அங்க போய் என்னால என்ன முடியுமோ அத்தனை விஷயத்தையும் பண்ணி பார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறேன். வேற எந்த ரீசனுமே கிடையாது. புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.